ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க வெல்னஸ் கோச் VELMURUGAN. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தலைவலி பத்தி. தலைவலியில நிறைய டைப் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டென்ஷன்னால தலைவலி வருது, ஒத்த தலைவலி வருது, கிளஸ்டர்னால தலைவலி வருது, நாள்பட்ட தினசரி தலைவலி வருது, குத்தல் தலைவலி நிறைய. ஃபர்ஸ்ட் வந்து டென்ஷனால தலைவலி வந்துச்சுன்னா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க ஃபர்ஸ்ட், அதுலயே ரெடி ஆயிருவீங்க. ஒத்த தலைவலி வந்துச்சுன்னா நல்லா இருட்டா இருக்கணும் தூங்குறக்க, நல்லா ஃபுல் இருட்டுல தூங்கணும். அதே மாதிரி தண்ணி வந்துட்டு நிறைய குடிக்கணும். தண்ணி நிறைய குடிச்சிங்கனாலே ரெண்டு மூணு டைம் வாஷ்ரூம் போயிட்டு வந்தாலே அது குணமாயிடும். கிளஸ்டர் தலைவலி ரொம்ப டேஞ்சருங்க. அது வந்துட்டு சூசைட் கில்லர் மாதிரி தலைவலிங்க. அந்த அளவுக்கு தலைவலி இருக்கு. இது டாக்டரோட ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா வேணும். ஆக்சிஜன் வைக்கிற அளவு கூட போயிடும். இப்ப நாள்பட்ட தலைவலி இருக்குல்லங்க, அது முக்காவாசி லேடிஸ்க்கு தான் வரும். கழுத்துல பேக் சைட்ல இருந்துட்டு ஒரு ஒரு வலி மாதிரி பயங்கரமா வந்து பெருசா இருக்கும். சரிங்களா? எழுபது பர்சன்ட் லேடிஸ்க்கு தான் வரும். இதுக்கு வந்துட்டு பிசியோதெரப்பி ரொம்ப போனோம்னா கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆயிருவீங்க. சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். Thank you so much.